Ma'am, you've talked, even the chief.
செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு திமுக எம்பி கனிமொழி பதிலளிக்காமல் பாதியிலேயே சென்றுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அதில் எதையெல்லாம் தேர்தல் அறிக்கையிலே இணைத்துக் கொள்ளலாம் என்று பரிசீலனை செய்து அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்களிடமும் அனுமதி பெற்று அவர்கள் எந்தெந்த கருத்துக்களை தேர்தல் அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்று கருதுகிறார்களோ அது தேர்தல் அறிக்கையாக விரைவிலே வெளியிடப்படும்.
எப்போது இறுதி வடிவம் பெறும் தேர்தல் அறிக்கை? எப்போது இறுதி வடிவம் பெறும்? எப்ப வெளியாகும் எதிர்பார்க்கலாம்?
நிச்சயமா தேர்தலுக்கு முன்னால அது வெளியிடப்படும். இல்லைங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து இதுக்காக உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு போர்ட்டல்ல tnmanifesto.ai அப்படிங்கிற போர்ட்டல்ல தெரிவிக்கலாம். எழுத்துப்பூர்வமாகவோ அல்லது உங்கள் குரல் பதிவாகவோ உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தால் அதையும் நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே இணைத்துக் கொள்வோம்.
மேடம், நேத்துக்கு டெல்லியில காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் நீங்க சந்திச்சு கூட்டணி தொடர்பா பேசுனதா சொல்றாங்க. என்ன நிலையில இருக்கு மேடம் இப்போ கூட்டணி?
பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இன்னும் வந்து குழுவில் இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து சீட் அலோகேஷனோ மற்ற விஷயங்களையோ அவர்கள் தான் பேசுவார்கள்.
காங்கிரஸோட டிமாண்ட் ரொம்ப ஹெவியா இருக்கு சொல்றாங்க மேடம். 35 சீட்ஸ் மினிமம்னு சொல்லி சொல்றாங்க.
இல்ல இது வரைக்கும் எதுவும் பேசப்படவில்லை. அதனால நான் வந்து அதை பத்தி கருத்து சொல்ல முடியாது. இல்லைங்க, எனக்கு தெரியாதுங்க.
நாளைக்கு முதலமைச்சரை சந்திப்பாங்க.
எனக்கு தெரியலங்க அது. இல்லைங்க, நேற்று 8 எம்பிக்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த சு வெங்கடேசன் அவர்கள் உட்பட மாணிக் தாக்கூர் அவர்கள் உட்பட 8 எம்பிக்கள் நேற்று சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எல்ஓபி பேச எழக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலும் அது தடுக்கப்பட்டு அவருடைய உரையை அங்கே பதிவு செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்ததால் தான் அத்தனை பேரும் ஒரு அமளியில் ஈடுபட வேண்டிய ஒரு சூழல் உருவாகியது.
மேடம், திமுக கூட்டணியில மேலும் பல கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா மேடம்? பேசிட்டு இருக்குதா சொல்றாங்க.
அது முதலமைச்சர் யாராவது புதிதாக வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அறிவிப்பார்கள்.
Ma'am, you've talked, even the chief minister.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.